Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஆடு வளர்ப்பதற்கு ஐம்பது லட்சம் மானியம் கொடுக்குறாங்க. அதுவும் நம்ம இந்திய அரசாங்கம் கொடுக்குதுங்க. அந்த ஐம்பது லட்சம் மானியத்தை எப்படி வாங்குவது, அதை பற்றி தாங்க இந்த பதிவு. பதிவு முழுவதும் பாருங்கள். நீங்களும் ஐம்பது லட்சம் மானியம் வாங்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு உற்பத்தியை பெருக்குவதற்கும் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக பெருக்குவதற்கும் மத்திய அரசு கொண்டு வரப்பட்ட திட்டம் தாங்க இது. இது எதனுடைய கட்டுப்பாட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கால்நடை இயக்கத்தின் கீழே தாங்க இந்த திட்டம் கொண்டு வராங்க. நூறு பெண் ஆடும் ஐந்து ஆண் ஆடும் கொண்ட பண்ணைக்கு திட்ட மதிப்பீடு பார்த்தீங்கன்னா இருபது லட்சங்க. இதில் பத்து லட்சம் மானியமாக கொடுக்குதுங்க. இந்த பத்து லட்சம் இரண்டு தவணைகளில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து மானியமாக கொடுக்குதுங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பெண் ஆடும் இருபத்தஞ்சி ஆணாடும் கொண்ட மிகப்பெரிய ஒரு பண்ணை அமைப்புக்கு திட்ட மதிப்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு கோடிங்க. அதில் ஐம்பது லட்சம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் மானியமாக கொடுக்குதுங்க. இதுவும் ரெண்டு தவணையில் வந்து அரசாங்கம் கொடுக்குதுங்க. யாரெல்லாம் இந்த திட்டத்தில் சேரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனி விவசாயியாக இருக்கலாம், இல்லை விவசாய குழுக்களாக இருக்கலாம், இல்லை உழவர் உற்பத்தியாளர் அமைப்பாக இருக்கலாம், அல்லது விவசாய கூட்டுறவு அமைப்புகளாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து இந்த மானியத்தை பெறுவதற்கு அப்ளை பண்ணலாங்க. யாரை அணுக வேண்டும் இந்த மானியத்தை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிராமத்துக்கு அருகில் உள்ள வங்கியை போயிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா கடனுக்கான ஒப்புதலை வந்து அவங்கக்கிட்ட வாங்கணும். வங்கி இல்லை அப்படின்னா நீங்கள் வங்கி வங்கி கடன் இல்லாமலும் இந்த திட்டத்தில் வந்து சேரலாங்க. தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து திட்ட அறிக்கை வேணுங்க. அதுக்கு யார்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும் பார்த்தீங்கன்னா, கால்நடை ஆராய்ச்சி மையங்களில் கட்டணம் செலுத்தி இது பெறணுங்க. ஒரு லட்சத்துக்கு திட்ட மதிப்பீடு இரநூத்தம்பது வீதம் பணம் செலுத்தி இந்த திட்ட அறிக்கையை வந்து நம்ம வாங்கணுங்க. சொந்த நிலம் இருந்தால் அதற்கான பத்திரம் வேணுங்க. சொந்த நிலம் இல்லாதவர்கள் குத்தகை எடுத்திருப்பீங்க. அந்த குத்தகை எடுத்ததுக்கான சார் பதிவாளரத்தில் பதிவு செய்த அந்த டாக்குமெண்ட் வந்து நம்ம இந்த விண்ணப்பத்தும் கூட இணைக்கணுங்க. மூன்றாவதாக மெயின்டைன் ஃபார்ம் வங்கியில் பூர்த்தி செய்து பெற வேண்டுங்க. இது கூடவே காசோலை ஒன்றையும் நம்ம விண்ணப்பத்தும் கூட இணைக்கணுங்க. ஆதார் அட்டை, பேன் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், இதை மூன்றும் பயனாளருடைய பெயரில் இருக்கணுங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா, பண்ணை அமைக்கின்ற இடத்துல இருந்து ஜியோ டேக் செய்யப்பட்ட சுய புகைப்படம் எடுத்து அதுவும் விண்ணப்பத்தும் கூட இணைக்கணுங்க. நீங்கள் கால்நடை வளர்ப்பது சம்பந்தமாக ஏதாவது பயிற்சி பெற்றிருந்தால் அந்த சான்றிதழ் வேணுங்க. அப்படி சான்றிதழ் இல்லாட்டாலும் பரவாயில்ல, கால்நடை மருத்துவரிடம் கையெழுத்து பெற்ற சான்றிதழ் இருந்தால் போதுங்க. இந்த மானியத்தில் நாம் விண்ணப்பம் செய்யலாங்க.
பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை ஸ்க்ரீனில் தெரியிற வெப்சைட்டில் போயிட்டு அப்லோட் பண்ணுங்கள். எல்லா சான்றிதழையும் ஸ்கேன் செய்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்களே வந்து பண்ணலாம். எளிய முறையில் தான் இருக்குங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஐம்பது லட்சம் மானியம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.